ஸ்டார்ட். ம்.
அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், welcome to மாட்டு வண்டி பசங்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி என்னென்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான ஒரு ஸ்டோரியோட தான் உங்களை மீட் பண்ணுறோம். என்ன ஒரு ஸ்டோரினா, நான் சொல்கிற ஸ்டோரி எல்லாமே சும்மா வெறும் கதையாக இருக்கக்கூடாது, நம்ம லைஃபோட ரொம்ப மிங்கிளாகிற ஒரு நல்ல ஸ்டோரியாக இருக்கணும்னு தான் நான் நினச்சி பார்த்து பார்த்து உங்களுக்காக தேர்ந்தெடுத்து வந்த ஒரு கதை. இது அதிகமாக நம் நீங்களே யாராவது முன்னாடியே கேட்டிருந்திருப்பீங்க. நம்ம நீயா நானா கோபிநாத் கூட நிறைய இடத்துல இது மாதிரி இந்த ஸ்டேஜில் இந்த மோட்டிவேஷ்னல் ஸ்டோரி பேசியிருக்காரு. என்னென்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, ஒரு பெரிய பணக்கார வீட்டு பையன், அவனுக்கு வந்து ஒரு பெரிய ஆசை இருக்குது. அவங்க அப்பா கிட்ட போய் கேட்குறான், எனக்கு ஒரு ஸ்போர்ட்ஸ் கார் ஒன்று வேணும், நான் சின்ன பிள்ளையிலேருந்து ஆசைப்பட்றேன், எனக்கு நீங்கள் உடனே எனக்கு வாங்கி கொடுத்தாதான் நான் எனக்கு பிடிக்கும் அப்படின்னு சொல்கிறான். அதுக்கு அவங்க அப்பா சொல்கிறாரு, உனக்கு ஸ்போர்ட்ஸ் கார் தானே நான் வாங்கி கொடுக்குறேன், நீ ஃபஸ்ட்டு என்ன பண்ணுறீன்னா நல்லா படித்து ஃபுல்லாக ஃபஸ்ட் மார்க் எடுத்துகிட்டு வந்துட்டீன்னா, உனக்கு படித்து முடிச்சுட்டு வந்துட்டீன்னா போதும், ஃபுல் மார்க் எடுத்துட்டா போதும், உனக்கு ஸ்போர்ட்ஸ் கார் நான் கொடுத்துருவேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. சரின்னு பையனுக்கு வந்து ஒரு இதாயிடுச்சு, ரொம்ப வெறி கொண்டு படிக்கிறான் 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 படிக்கிறான். அப்படி படித்து என்ன பண்ணிட்டான், பாஸ் ஆகிட்டான், ஃபர்ஸ்ட் மார்க்கும் எடுத்துட்டான். அப்படியே ரிசல்ட் வந்துருச்சு. வந்து அவங்க அப்பா கிட்ட கொடுத்து, இந்தாங்க அது வரைக்கும் நான் வந்து நீங்கள் சொன்ன மாதிரியே படிச்சுட்டேன், எல்லாம் முடிச்சுட்டேன், நான் வந்து சர்டிஃபிகேட் வாங்கிட்டு வந்தால் நீங்கள் உடனே எனக்கு ஸ்போர்ட்ஸ் கார் தரேன், நீங்கள் கொடுங்க டக்குன்னு, இது எப்போ வாங்கி தரீங்க அப்படின்னோடனே, அப்படியாப்பா ரொம்ப சந்தோஷம்னு சொல்லி மகிழ்ந்துட்டு அவர் கையில் ஒரு புக்கு எடுத்து கொடுக்குறாரு பையன்கிட்ட. ரியாக்ஷன் என்னவா இருந்துச்சுன்னா, அவன் ரொம்ப கோவப்பட்டுட்டான். புக்கை பார்த்தோன்னே அப்பா சொன்ன வாக்கை காப்பாத்தல, நம்ம கார் வாங்கி கேட்டோம், அதுவும் நம்மளுக்கு பிடிச்ச காரு வாங்கி தரேன்னு சொல்லி வாக்கு கொடுத்துவிட்டு இப்படி புக்கு கொடுத்து நம்மளை ஏமாத்திட்டாருன்ட்டு அவன் வந்து வெக்ஸ் ஆயிட்டான், ரொம்ப டென்ஷன் ஆயிட்டான். அந்த புக்கை பார்த்தோன்னே என்ன ஏது ஏன் இப்படி பண்ணீங்க எதுவுமே அவங்க அப்பாட்ட கேட்கல. ரொம்ப கோவம் வந்துருச்சு. இவர் பெரிய பணக்காரன்னு நினைச்சாருன்னா ஒரு நிமிஷத்துல இந்த காரை வாங்கிட முடியும், ஆனா நம்மளுக்கு வெறும் புக்கை கொடுத்து இந்த புக்கை படிக்க சொல்றாருன்னு சொல்லிட்டு ஆஹ் அந்த புக்கை தூக்கி கோவமா டேபிள் மேல போட்டு கோச்சிட்டு வெளியில போயிட்டான். வீட்டை விட்டு போயிட்டான். வீட்டை விட்டு போயிட்டான். சரி கோவம் தானே திருப்பி வந்துருவான்னு பார்த்தா வந்தானா வரல. கோவமாவே இருக்கு அவனுக்கு. வெளில போயும் ஒரு மாசம் ஆச்சு, ரெண்டு மாசம் ஆச்சு, ஒரு வருஷம் ஆச்சு, ரெண்டு வருஷம் ஆச்சு. அவனுக்கு இடையில இடையில வேற வேற விஷயம்லாம் பண்றான், கல்யாணம் பண்றான், குழந்தையாவது இப்போ செட்டில் ஆகுறாரு வாழ்க்கையில. ஆனா இடையில இடையில நினைச்சு பார்க்கப்பெல்லாம் அவங்க அப்பா பண்ணுன அந்த துரோகம் தான் அவருக்கு நினைப்பு வருது. இவரால முடியும், நம்மளுக்கு கார்லாம் ஒரு பெரிய விஷயம் இல்லை, ஈஸியா வாங்கி கொடுத்துட முடியும். ஆனா நம்மளை நம்ப வச்சு நம்மளுக்கு பெரிய துரோகத்தை பண்ணிட்டாரு நம்ம அப்பான்னு அவனுக்கு அதை நினைக்கிறப்பெல்லாம் அவங்க வீட்டுக்கே போகவே பிடிக்கல. இப்படியே பல வருடம் கடந்து ஒரு இருபது வருடமா ஆயிடுச்சு. அவனே அவருக்கே கொஞ்சம் ஓரளவுக்கு பெரிய ஆளாயிட்டாரு. சரி இப்போ அவங்க அப்பா நினப்பு வருது, என்ன நம்ம இவ்வளோ மூர்க்கமான கோவத்துல இருக்கோம், கோவப்பட வேண்டியதுதான், நமக்கே இவ்வளோ மூர்க்கம், சரி நம்ம போய் நம்ம வீட்டுல அப்பாவை போய் பார்ப்போம், எதுவா இருந்தாலும் என்னன்னு போய் கேட்போம். அந்த மெச்சூர்டு வருது. இருபது வருஷம் கழிச்சு அந்த ஒரு பொறுமை வருது, என்னன்னு தான் போய் கேட்போமேன்னு சொல்லிட்டு அவரு அவங்க வீட்டுக்கு போறாரு. வீட்டுக்கு போகும்போது அவங்க அதே பெரிய வீடு அப்படி இருக்கு. அங்க வேலை பார்த்தவங்களாம் போய் வயசாயிடுறாங்க, எல்லாரும் அப்படியே இருக்கிறாங்க. ஆளுக்கு போறாரு. போனாலும் அவங்க அப்பா போட்டோ மாட்டிருக்கு, அவங்க அப்பா இறந்துட்டாரு. இல்லை இருபது வருஷம் கழிச்சு போய் பார்க்கலான்னு போனப்ப அவங்க அப்பா இல்லை, ரொம்ப வருத்தப்படுறாரு. ஐயோ நம்மளோட கோவத்தால நம்ம அப்பாவை இழந்துட்டோமே, நம்ம அப்பா சாகும்போது என்ன நினைச்சாரோ, நம்ம பார்க்கணும்னு நினைச்சிருப்பாரு, நம்ம ஏன் இப்படி இருந்துட்டோம்னு சொல்லி அவர் அப்படியே கண் கலங்கிட்டு கீழே குனியும் போது அந்த டேபிள்ல அவர் போட்டு போனார்ல அந்த பையன் தூக்கி ஒரு புக்கை, அந்த புக்கு அங்கேயே அப்படியே இருக்கு. அவருக்கு உடனே ஞாபகம் வந்துருச்சு, இவ்வளவு வருஷம் இந்த புக்கு இங்கேயே இப்படி இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அந்த புக்கை எடுத்து இன்னைக்கு தான் அவர் பிரிச்சு படிக்கிறார். ஏதோ ஒரு நல்ல ஒரு தன்னம்பிக்கையான ஒரு மோட்டிவேஷ்னலான ஒரு புக்கு பிள்ளைக்காக அவர் சஜஸ்ட் பண்ணியிருக்காரு. அப்படியே அவங்க அப்பாவை நினைச்சிட்டு கண்ணில் கண்ணீரோட அந்த புக்கை அப்படியே திருப்பி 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 கடைசி பேஜுக்கு பார்த்தா கடைசி பேஜில் அந்த ஸ்போர்ட்ஸ் கார் வாங்கினதோட பில் இருக்கு. அவ்வளோதான், பில்லு அங்கதான் இருக்கு. ஒரே ஒரு நம்ம அவரோட அவசர புத்தி, பொறுமை இல்லாத ஒரு நாள் இருபது வருடம் வீணா போய் அவங்க அப்பாவும் போய் அவனோட லைஃபே போயிருச்சு. என்னத்தால ஒரு பொறுமைங்கிற அந்த ஒரு விஷயம் இல்லை. நம்ம கையில தான் இருக்கு அந்த வெற்றி. ஆனா நம்ம என்ன பண்றோம், இதுக்காக நம்ம கோவத்துல ஆத்திரத்துல அவசரத்துல முடிவு எடுத்துட்டு நம்ம வந்து இந்த வெற்றியை தவற விட்டு இருபது வருஷம் கழிச்சுதான் இதை அவன் பார்த்தாரு. நம்மளுக்கு எத்தனை வருஷம் ஆகும்னு தெரியாது. அதனால நம்ம எல்லாரும் என்ன பண்ணணும்னா ரொம்ப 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 பொறுமையா நம்மளுக்கு நம்ம பெற்றவங்க என்ன சொல்றாங்க, நம்ம ரிலேட்டிவ்ஸ்ல என்ன சொல்றாங்கன்னு சொல்லி பொறுமையா காது கொடுத்து வாங்கி நம்மளோட வெற்றியை இலகுவா அடைஞ்சுப்போம்னு சொல்லி உங்கள்கிட்ட எல்லாத்தையும் நான் கேட்டுக்கிறேன். இந்த கதையோட கருத்தை நீங்க எல்லாருமே கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க நண்பர்களே.